மதுமிதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம மதுமிதாவும் கௌதமும் வந்து கேக்கை வந்து பார்த்துக்கிட்டு அப்படியே இருக்காங்க. கேக்கை பார்த்தோன்னே வந்து நம்ம கௌதமுக்கு வந்து இந்தாங்க முதல்ல கொஞ்சம் பீஸ் எடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சமான சாப்பாடுனா அது கேக் மட்டும்தான் சொல்லி அப்படியே கேக்கை வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது பேசின கையோட வந்து கேக்கை வந்து பீஸ் பீஸாக வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. நம்ம ஸ்பூனில் வந்து சாப்பிட்றதுக்குள்ளேயே இவர் எல்லா கேக்கும் வந்து சாப்பிட்டு முடிச்சிடுவாரு போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ஃபுல் கேக்கும் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. திரும்பி பார்க்கறதுக்குள்ளே மதுமிதாக்கே வந்து ஆச்சரியமாக போச்சு. என்னடா அது ஃபுல் கேக்கும் சாப்பிட்டு முடிச்சிட்டாரா அதுக்குள்ளேயா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஏதோ கொஞ்சோண்டு கேக் இருந்துச்சுங்க, கொஞ்சோண்டு பசி வந்து தீர்ந்துச்சு. ஐயையோ என்னடா அது 1 கிலோ கேக்கையும் தனியாக சோலோ பர்ஃபார்மன்ஸாக சாப்பிட்டு முடிச்சுட்டு இது என்ன கொஞ்சோண்டு சாப்பிட்டேன்னு வேற சொல்கிறாங்க. என்ன மதுமிதா உங்களுக்கு பசிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம கேக்கும் அவர் விட்டு வைக்க போகிறது இல்லை, பசிக்கலைன்னே சொல்லிவிடுவோம். பசிக்கலைங்க அப்படின்னு மதுமிதா வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. அப்படியா, ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுறதுல எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே இருக்கிற கேக்கையும் வந்து வாங்கிக்கிறாங்க. அப்பாடா இது எவ்வளோ தெரியுமா ஆனந்தமாக இருக்குது. கேக் வந்து தீந்து போச்சுன்னு இருக்கிறப்ப திருப்பி ஒரு கேக் கிடச்சிச்சின்னா அதை விட சந்தோஷமான நாள் வேறு எதுவுமே கிடையாதுங்கிற மாதிரி அந்த கேக்கும் வந்து மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இவரை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டம்தான், கேக்கு பின்னாடி தான் வாழ்க்கை ஃபுல்லாக வந்து ஓடணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மதுமிதா. உங்களுக்கு பசிக்கலையா, ஃபுட் எதுவும் ஆர்டர் பண்ணலாமா, சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லும்போது உங்கள் வயிற்றுல இடம் இருக்கா, நீங்கள் வேற கொஞ்சோண்டு தாங்க நான் சாப்பிட்டேன், இனிமேல் தான் நான் சாப்பிடவே ஆரம்பிக்க போகிறேன். அது சரி, எனக்கு பெருசாக வந்து ஃபுட்டெல்லாம் வந்து வெளியிலலாம் ஆர்டர் பண்ணியெல்லாம் நான் சாப்பிட்றதில்ல, எனக்கு ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல அது போதும், நீங்கள் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவீங்களான்னு சொல்லி மதுமிதா வந்து கேட்குறாங்க. நமக்கு அது செட்டே ஆகாதுங்க, நமக்கு எப்போதும் கேக்கு தான் என்றைக்குமே அல்டிமேட்டுங்கிற மாதிரி கௌதம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ஃபைலெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னல அப்படின்னு சொல்லும்போது எல்லா ஃபைலையும் வந்து எடுத்து எடுத்து பரட்டி பரட்டி பார்க்குறாங்க அந்த இடத்துல இருக்கிற அதிகாரிங்களா. டேய் நம்ம மாட்டிக்க போகிறோம்டா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கௌதமோட தம்பி அபிஷேகம் அவங்க ஃப்ரெண்ட் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. மதுமிதா அப்பா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து அதித்தி வந்தாங்க ரூம்குள்ளே. அப்பா என்னப்பா கவலையாக இருக்கா? எங்கே பார்த்தாலும் எனக்கு அக்கா தான் தெரியிறா, உனக்கு அப்படி தான் தெரியிறாளா? எனக்கும் அப்படி தான் இருக்குது, கஷ்டமாக இருக்குல்லப்பா நமக்கு. அவளை இத்தனை நாளாக வந்து இந்த வீட்டில் இருக்கும்போது அருமை தெரியல, அவள் போனதுக்கப்புறம் தான் அருமை தெரியுது. அவள் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும். இருப்பினும் மதுமிதா இந்த வீட்டில் இல்லை, இனிமேட்டு எப்பயாவது தான் இந்த வீட்டுக்கு வருவா, அதுவும் ஹஸ்பண்டோட வருவா, டக்குன்னு வந்து இந்த வீட்டை விட்டு போயிடுவான்னு நினைக்கிறப்ப எனக்கும் கவலையாக இருக்குமா. இப்போ மதுமிதாவை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கிறேன் நாங்கள். அடுத்தது நீயும் வந்து கல்யாணம் ஆகி வீட்டை விட்டு போகும்போது நாங்கள் யாருமே இல்லாமல் தன்னந்தனியாக இருப்போம், எனக்கு அதாம்மா வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்பா நான் உங்களை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கும் அக்கா ஞாபகமாக தான் இருக்குது, அக்கா நம்ம கூட தான் எங்கேயோ இருக்காங்கங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க.
அந்த இடத்துல அதித்தியும் ராமகிருஷ்ணன் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து சின்ன சின்ன வேலையை நம்மளை செய்ய விடாமல் பத்திரமா இருந்து பார்த்துக்கிட்டா. அதனால தான் மதுமிதாவை நான் எப்போதும் அம்மா அம்மான்னு சொல்லுவேன். இப்போ கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்கு போயிட்டா. இப்போ எல்லாத்தையும் வந்து எந்த பொருள் எடுத்தாலும் மதுமிதாவோட ஞாபகம் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இந்த பக்கம் பேரர் வந்து பால் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. சார் நான் இங்கே வச்சுருக்கேன், ஓகே நான் வந்து எடுத்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து போகிறாங்க. பால் தானப்பா கொண்டு வந்து கொடுத்த அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சந்தோஷ் வந்து கேட்கும்போது ஆமாம் சார்னு சொல்லிட்டு அவங்க வந்து போகிறாங்க. என்னது பால் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க, நான் கேட்டது பிளாக் காஃபி தானே, பால் வந்து இருந்திருக்கும், பிளாக் காஃபி வந்து தீர்ந்துருக்கும் போல், அதனால தான் இதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க, நான் கேட்டது தானே தரணும், இவங்க என்ன இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து ஏங்க உங்களுக்கு மழை பெஞ்சா நீங்கள் ரொம்ப வந்து சந்தோஷப்படுவீங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களோட குட்டி பால்கனியை மிஸ் பண்ணுவீங்கல்ல, இன்னமும் என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க அதெல்லாம் எப்படிங்க மறக்க முடியுங்கிற மாதிரி ஆனந்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம கௌதமும் மதுமிதாவும். இருங்க எனக்கு செஞ்சு முடிக்க வேண்டிய வேலையை பெண்டிங்காக இருக்குது, நான் வாசலுக்கு போய் பார்த்துட்டு சண்டை போட போகிறேன்னு சொன்னோன்னே அப்படியே கதை திறந்து பார்க்குறாங்க. ஆப்போசிட்டில் வந்து சந்தோஷம் அபர்ணாவும் இருக்கிறத பார்த்துட்றாங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து போகலையா, எப்படா போக முடியும், நீ மாட்டுக்கும் ரூம் விட்டு வெளியே வந்து பிஸ்னஸ் தான் முக்கியம்னு சொல்லிட்டு வந்துட்டானா என்ன பண்ணுறது, அதனால தான் உங்களுக்காக நான் இங்கே நின்றுட்டு இருந்தேன்னொன்னே இதையெல்லாம் அப்போனா நீங்கள் பார்த்த வேலை தானா பால் எடுத்துகிட்டு வர சொன்னது? ஆமாண்டா உனக்கு கொடுத்த பிளாக் காஃபி தான் நாங்கள் குடிச்சிட்டு இருக்கோம், பிளாக் காஃபி ரொம்ப சூப்பர், ஏன்டா அப்படி போட்டு பாடாப்படுத்துறீங்க? முதல் இரவில் பிளாக் காஃபி குடிக்கக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா என்ன, ஏன் பால் தான் குடிச்சாகணுமா அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறப்ப மதுமிதா வந்து கேட்குறாங்க, யாருக்கிட்ட அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட தான் அப்படின்னு சொல்லும்போது வாங்கடா ரூம்குள்ளே போகலாம், எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, சுவாரஸ்யமாக வந்து பேசிகிட்டு இருக்கலாம்னு சொல்லி அபர்ணாவையும் சந்தோஷையும் வந்து ரூம்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அபர்ணாவையும் சந்தோஷையும் பார்த்துட்றாங்க. மதுமிதா நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகலையா, இதைத்தான் நானும் கேட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல கௌதமும் வந்து சுவாரஸ்யமாக பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் அதிகாரிங்கெல்லாம் வந்து கண்ணா அப்படின்னு சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. உள்ளே வந்து கூப்பிட்றாங்க அவங்க தம்பி அபிஷேக. கௌதம்காக தான் நான் பல்ல கடிச்சிட்டு இருக்கேன், என்னது முக்காவாசி பேப்பர் எல்லாம் சும்மா டம்மி பேப்பராக இருக்குது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து சார் இதில் ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு நினைக்கிறேன், எதுவாக இருந்தாலும் காலையில் வந்து உங்களுக்கு மொத்த டாக்குமெண்ட்டும் நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன், நீங்கள் மட்டும் இதில் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னு தெரிஞ்சிச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு நான் இந்த கம்பெனியே வந்து இருக்க விட மாட்டேன், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சார் எனக்கு ஜஸ்ட் வந்து ஒன் டே மட்டும் அவகாசம் தாங்க, எல்லாத்தையும் கிறிஸ்டல் கிளியராக வந்து உங்களுக்கு நான் நிரூபித்து காட்டிடுறேன் அப்படின்னு அந்த இடத்துல அபிஷேக் வந்து சொல்கிறாங்க. எதுக்காக நான் அவகாசம் தரணும், உங்கள் அண்ணன் எனக்கு இப்பயே வந்து வந்தாகணும், அவர் ரொம்ப வந்து நேர்மையானவர்னு நினச்சா இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்காரு, அண்ணனுக்கு இதுக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தமே இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி அபிஷேக் வந்து கெஞ்சுறாங்க. இன்றைக்கி அவங்க ரெண்டு பேருக்கு வந்து முதல்ல ஒரு நடக்குது சார், இன்றைக்கி தான் கல்யாணம் நடந்திருக்கு, இப்போன்னு பார்த்தா அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம் தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். சரி உங்களுக்கு காலையில் வரைக்கும் தான் அவகாசம், இதில் ஏதாவது தில்லுமுள்ளு நடந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சு அதுக்கப்புறம் உங்கள் அண்ணனையும் சரி இந்த கம்பெனியும் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. டேய் என்னடா நம்ம வண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் ஏறிடுச்சு போல இருக்கே, எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நினச்சி நான் கவலைப்பட போகிறதில்ல, இந்த கம்பெனியை நினச்சி நான் வருத்தப்பட போகிறதில்ல. ஏன்னா அண்ணன் வந்து ஏற்கனவே வந்து கோடி கணக்கில் வந்து சொத்தெல்லாம் வந்து சேர்த்து வச்சுருக்காங்க. நம்ம வந்து தில்லுமுள்ளு பண்ண விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நிச்சயம் வந்து அண்ணன் வந்து அடுத்தது நம்மளை எந்த கம்பெனிலையும் வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. அதை நினச்சா தான் எனக்கு கவலையாக இருக்குங்கிற மாதிரி அபிஷேக் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரிடா எங்களுக்கு வந்து வீட்டில் வேலை இருக்குது, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு சந்தோஷம் அபர்ணாவும் அந்த ரூமை விட்டு வெளியில் வந்து போகிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் என்ன சொல்கிறீங்க, நம்ம ரெண்டு பேரும் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு. உங்கள் தம்பிக்காக நீங்கள் ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டு வந்தீங்க, என் தங்கச்சிக்காக நான் ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டு வந்தேன். ரெண்டு பேர் பிடிச்சி பண்ணோமான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையை வந்து பார்க்கணும்ல, ஒருத்தர் ஒருத்தர் நல்லாவே புரிஞ்சுக்கணும். அதுக்கான டைம் ஸ்பேஸ் நமக்கு நிறையாவே தேவை. உங்களை பற்றி சொல்லுங்கள், நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எது எது பிடிக்கும் எது எது பிடிக்காது அதை எல்லாத்தையும் சொல்லுங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல எல்லாத்தையும் கேட்குறப்ப கரெக்டாக வந்து ஜீவா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னக்கா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நல்லா இருக்கேன்டா, மாயா எப்படி இருக்கா, மாயா வந்து அண்ணன் கிட்ட பேசணும்னு சொன்னா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணன் ஹாப்பி மேரிட் லைஃப்ண்ணே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் பார்த்தீங்களா, கௌதமுக்கு நிச்சயம் சந்தோஷமும் எதிர்காலமும் நல்லபடியாக அமையப்போகுது. ஏன்னா ஜீவா கூட மாயா வந்து நிம்மதியாக இருக்கா, அது போதும். அவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கணும்னா நம்மளும் இங்கே வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் ரெண்டு முடிச்சிருக்கு. அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க பொறுத்து நம்ம வாழ்க்கையும் மாறும், நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறத பொறுத்து அவங்க வாழ்க்கையிலையும் மாறும். அதனால் ரெண்டு பேரும் வந்து கரெக்டாக வந்து இருந்துக்கணும் நிம்மதியாக. அதுக்காக தாங்க நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அதனால உங்களை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லுங்கங்கிற மாதிரி கௌதம் வந்து எல்லாத்தையும் வந்து புரிய வைக்கிறாங்க மதுமிதாவுக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.